அனைவருக்கும் வணக்கம். 10/10/2025 வெள்ளிக்கிழமை தினத்தன்று கிருத்திகை. இந்த நாளன்று நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது இந்த மந்திரத்தை 6 முறை சொல்லி பாருங்கள். முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். கிருத்திகை அன்று வழிபாடு செய்யும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும், செல்வங்கள் அதிகரிக்கும், நம் நினைத்த காரியம் நமக்கு நடக்கும். எப்படி நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னா, முருகனுடைய படத்திற்கு சிவப்பு நிற பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்துட்டு சட்கோண தீபம் இருக்கு இல்லையா, அந்த சரவணபவா கோலம் போட்டு நீங்கள் 6 தீபம் ஏற்றி வைக்கணும். கிருத்திகை அன்று 6 தீபம் ஏற்றி வைப்பது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். 6 தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. வெற்றிலை தீபம் ஏற்றினாலும் ஏற்றலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை நமக்கு அமைந்திருப்பதனால வெற்றிலை தீபம் ஏற்றுவது லக்ஷ்மியோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் நீங்கள் நார்மலாக அகல் விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு நீங்கள் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா பூக்கள், உதிரி பூக்கள், சிவப்பு நிற பூக்கள் செவ்வரளி அல்லது பன்னீர் ரோஜா, செம்பருத்தி பூ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்து உங்கள் கையில் வச்சுக்கோங்க. கையில் வச்சுட்டு நீங்கள் நெய்வேத்தியம் உங்களால் என்னென்ன முடியுதோ அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. பால், பழங்கள் உங்களால் என்ன முடியுதோ நீங்கள் அதை வச்சுக்கலாம். கல்கண்டு கூட நம்ம வைக்கலாம், ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை அன்று கல்கண்டு நெய்வேத்தியம் வைப்பது ரொம்ப நல்லது. கல்கண்டு கூட நீங்கள் எடுத்து வச்சுட்டு அந்த பூக்களை உங்கள் உள்ளங்கைக்குள்ளே வச்சுட்டு இந்த மந்திரத்தை 6 முறை சொல். ஓம் ஸ்ரீம் க்ளீம் சரவண பவாய நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சரவண பவாய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் 6 முறை சொல்லணும். 6 முறை சொல்லிவிட்டு நீங்கள் பூக்களை கையில் வச்சுருப்பீங்க இல்லையா, அதை நீங்கள் முருகனுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிடுங்க. இப்போ சிலை வச்சுருக்கீங்கன்னா சிலை பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிடுங்க. வேல் வச்சுருக்கீங்கன்னா வேலுக்கு பக்கத்தில் நம்ம சமர்ப்பணம் பண்ணிடலாம். அதாவது அடிப்பாகத்தில் சமர்ப்பணம் பண்ணிடலாம். அப்படி நமக்கு பண்ணும்போது நம்மளுடைய கோரிக்கைகள் அப்படியே நிறைவேறும். நம் வேண்டுதல் அப்பப்போ நமக்கு நிறைவேறணும் அப்படின்னா ஒரு சில மந்திரங்கள் மிகவும் நமக்கு பவர்ஃபுல்லாக நமக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்கும். அதில் முக்கியமாக இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் எப்போதுமே வழிபாடு செய்யும்போது உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரமாக நடக்கும். முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். இந்த மந்திர கிருத்திகை அன்று மட்டுமில்லை, எந்த நேரமும், அதாவது நீங்கள் தினமும் கூட நீங்கள் எப்பெல்லாம் முருகனை வழிபாடு செய்கிறீங்களோ அப்பெல்லாம் இந்த மந்திரத்தை நம்ம சொல்லலாம். 6 முறைங்கிறது நான் குறைஞ்சபட்சம் நான் சொல்லியிருக்கிறேன். இதை 21 முறை, 27 முறை, 108 முறை இந்த மாதிரி நம்ம கணக்குலேயே நம்ம சொல்லலாம். சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணி வழிபாடு செய்யலாம். ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். கிருத்திகை என்று பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு நீங்கள் அபிஷேகத்திற்கு பொருள் வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லை என்றால் போயிட்டு நீங்கள் அகல் விளக்கு ஏற்றி வைத்து செவ்வரளி பூக்கள் வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் வேண்டிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். மிகவும் நல்லது. வெள்ளிக்கிழமை அமைந்திருப்பது ரொம்ப நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.